திருப்பலி முன்னுரை. மனித வாழ்க்கையின் சிறந்த நற்பண்பாக கருதப்படும் அன்பை கடைபிடித்து வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். அன்பே கடவுள் என்பது ஆன்றோர் வாக்கு. ஆம், அன்பு செய்பவர்கள் அனைவருமே ஆண்டவரின் அன்பு பிள்ளைகள் ஆகிவிடுகிறார்கள். கடவுளையும் பிறரையும் அன்பு செய்ய அறிந்தவர்கள் தீமை செய்ய அறிய மாட்டார்கள். கடவுள் நமக்கு கற்றுத்தரும் மேலான கட்டளை அன்பு செய்வது மட்டுமே. அண்டை அயலகத்தாரையும் அகிலத்தையும் விருப்பு வெறுப்பின்றி நன்மைகளில் நாட்டமின்றி அன்பு செய்ய நம்மால் இயல வேண்டும் என்று இறைவன் எதிர்பார்க்கிறார். நம் பகைவர்களும் நமக்கு தீமை செய்தவர்களும் பொல்லாதவர்களும் அன்பு செய்யப்பட வேண்டும் என்பதே தந்தை கடவுளின் திருவுளம். கடவுளின் உள்ளம் அறிந்து உலகை அன்பு செய்து சிலுவை சாவில் உயிரையும் தந்த இயேசு கிறிஸ்துவைப் போல உடலையும் உயிரையும் உரிமையையும் உறவுகளையும் இழக்க நேர்ந்தாலும் இயேசுவைப் போல இன்னுயிர் நீத்தாலும் இறையன்பில் நிலைத்து வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.